கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவர் இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். சிலர் என்கிட்ட சொல்லுவாங்க, பிரதர் நான் ரொம்ப அவமானத்தில் நிற்கிறேன், வேதனையில் நிற்கிறேன், என்னை சுற்றிலுமா எல்லாரும் என்னை பரியாசம் பண்ணி வேதனைப்படுத்துகிறாங்க, என் மனம் கலங்குகிறது பிரதர், என்னால் சரியாக ஜெபிக்கவோ வேதத்தை வாசிக்கவோ முடியல, நான் ரொம்ப சோர்ந்து போயிருக்கேன் பிரதர், எனக்காக நீங்கள் ஜெபிங்க பிரதர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அப்படிப்பட்டவர்களை தேவன் நினைத்தருளி வாக்கு தத்தங்களை கொடுத்து அவர்களை உயரத்திலே, எந்த இடத்தில் வைக்கப்பட்டார்களோ அதே இடத்தில் உயரத்தில் வைத்த அனுபவ சாட்சிகளை நான் கேட்டிருக்கிறேன். ஒரு வேத பகுதியை வாசிக்கிறேன். எசேக்கியேல் முப்பத்தி ஆறாம் அதிகாரம் பதினோராவது வசனத்தின் பின்பகுதியிலே வாசிக்கிறோம். பூர்வ நாட்களில் நீங்கள் இருந்த நிலைமையில் நான் உங்களை ஸ்தாபித்து உங்கள் முந்தின சீரை பார்க்கிலும் உங்களுக்கு நற்சீர் உண்டாக செய்வேன், அதனால் நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள். இந்த ஒரு வல்லமையான வாக்கு தத்தத்தை தேவன் எப்பொழுது இஸ்ரவேல் ஜனங்களுக்கு எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் மூலமாய் கொடுத்தார்? எசேக்கியேல் முப்பத்தி ஆறாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்திலே வாசிக்கிறோம். கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார், பகைஞன் உங்களை குறித்து ஆ நித்திய மேடுகள் எங்கள் வசமாயிற்று என்று சொல்லுகிறபடியினால். உங்களுக்கு விரோதமாய் எழும்பினவர்கள் இந்த ஆள் ஒண்ணுமே செய்ய முடியாது, உங்களுடைய எல்லா விதமான ஆசீர்வாதங்கள் எனக்கு வந்துட்டது, வேலை எனக்கு வந்துட்டது, இனிமேல் அவங்களெல்லாம் எந்திரிக்க முடியாது, ஆசீர்வாதம் எனக்கு வந்துட்டது. பகைஞர்கள் தங்களுக்கு வந்துவிட்டது என்று அவர்கள் மார் தட்டி கொள்ளும்போது தேவன் வைராக்கியமாய் எழும்பி வாக்கு தத்தங்களை கொடுத்து தம்முடைய ஜனங்களுக்கு நிறைவேற்றுகிறார். அதே போல மூன்றாவது வசனத்திலே, இதே அதிகாரத்திலே மூன்றாவது வசனத்திலே வாசிக்கிறோம், பின்பகுதியிலே, நீங்கள் வாயாடிகளுக்கு பேச்சும் ஜனங்களுக்கு அவதூறுமானபடியினால். நிறைய பேரும் தேவ பிள்ளைங்களுடைய வாழ்க்கையில அவங்க சந்திக்கிற அவமானங்கள், நிறைய அவதூறுகள் அவங்க மேல வரும். அவதூறுகள், வேதனைகள். நிறைய பேர் கண்ணீர் வடித்து சொல்லுவாங்க, பிரதர் நான் இப்படி என்னை அவங்க தூற்றுறாங்க, இப்படி என்னை குறை சொல்றாங்க, என் மனம் ரொம்ப வேதனைப்படுது பிரதர், நான் கலங்கி நிற்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு தேவன் பலமான ஒரு இரக்கத்தை அனுப்புவார், பலமான ஒரு வல்லமை அனுப்புவார். எந்த இடத்துல அவங்க சோர்ந்து போனாங்களோ அதே இடத்துல தூக்கி வைக்கப்படுகிறதற்கு தேவன் வல்லமையுள்ளவர். அப்படி நிறைய அனுபவ சாட்சிகளை நான் பார்த்திருக்கிறேன். ஒரு முறை ஒரு சகோதரன்ட்டு சொன்னாங்க, பிரதர் நான் ஐடியில் ஒர்க் பண்ணுறேன், திடீர்னு என்ன டீ ப்ரொமோஷன் பண்ணிட்டாங்க, என்ன காரணம்னு தெரியல, எனக்கு பயங்கர ஒரு போராட்டம் ஆயிட்டது, என் சேலரியெல்லாம் குறைச்சிட்டாங்க, நான் என்ன செய்யறதுன்னு தெரியல பிரதர். ஆனால் எனக்கு கீழே இருந்தவங்களெல்லாம் மேலே கொண்டு போயிட்டாங்க, நான் ஒரு தவறும் செய்தல் செய்யலை. ஆனால் அந்த சகோதரன் கண்ணீர் வடித்து ஜெபிக்க ஆரம்பித்தார். திடீர்னு பார்த்தா எல்லாருக்கும் மேலே இந்த சகோதரனை கொண்டு வந்து வைத்து அந்த சகோதரன் மூலமாகத்தான் அந்த கம்பெனியே நிர்வகிக்கத்தக்கதாக ஒரு சூழ்நிலையை ஆண்டவர் உருவாக்கினார். எந்த இடத்துல வைக்கப்படுகிறோமோ அதே இடத்துல தேவன் உயர்த்துகிற தேவன். பரியாசப்படுகிற, அவமானப்படுகிற, அவதூறாய் பேசுகிறவர்கள் மத்தியிலே நிலைக்க பண்ணுவார். மூணாவது இன்னொரு வசனம் இருக்கிறது. எசேக்கியேல் முப்பத்தி ஆறாம் அதிகாரம் நான்காவது வசனத்தின் பின்பகுதியிலே வாசிக்கிறோம். உங்களை சுற்றிலும் மீதியான பிரஜாதிகளுக்கு நீங்கள் கொள்ளையும் பரியாசமும் ஆனபடியினால். இந்த வாக்கு தத்தத்தை ஆண்டவர் கொடுக்கும்போது இந்த மூன்று காரியத்தை ஆண்டவர் சொல்றார். உங்களை எல்லாம் எனக்கு வந்துட்டதுன்னு சொல்றாங்க, நீங்க அவதூறா போயிட்டீங்க, நீங்க பரியாசமா போயிட்டீங்க, அதனால தான் நான் உங்களுக்கு இப்படிப்பட்ட வாக்கு தத்தத்தை கொடுத்து உங்கள் முந்தின சீரை பார்க்கிலும் உங்களுக்கு நற்சீர் உண்டாக செய்வேன், நீங்கள் முந்தின நிலைமையை பார்க்கிலும் நான் உங்களை உயர்த்துவேன். இந்த காலை நேரத்தில் உங்க வாழ்க்கையில நீங்க எல்லா பக்கமும் நெருக்கப்பட்டு கலங்குறீங்களா? எல்லாரும் உங்களை அவமானப்படுத்துறாங்களா? உங்களை பரியாசம் பண்றாங்களா? கவலைப்படாதிருங்கள். எந்த இடத்தில் வைக்கப்பட்டீர்களோ அதே இடத்துல கர்த்தர் உங்களை உயர்த்துவார். நான் விசுவாசத்தோடு சொல்கிறேன், நிச்சயமா கர்த்தர் உங்க வாழ்க்கையை மாற்றுவார். நீங்கள் உயர்ந்திருப்பீர்கள், ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீர்கள், நீங்கள் இழந்த நன்மைகளை திரும்ப பெற்றுக்கொள்வீர்கள். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருப்பதாக உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். அன்பு நிறைந்த பரமபிதாவே, இயேசுவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே ஆண்டவரே, இஸ்ரவேல் ஜனங்கள் மிகுந்த கண்ணீர் மத்தியிலே, அவமானத்தின் மத்தியிலே, பரியாசத்தின் மத்தியிலே, இழப்பின் மத்தியில் இருக்கும்போது வாக்கு தத்தங்களை கொடுத்து அதை நிறைவேற்றி தம்முடைய ஜனங்களை திரும்பவுமா எருசலேமுக்கு கொண்டு வந்து கட்டுவித்த தேவனே, இப்பொழுதும் உம்முடைய பிள்ளைகளின் வாழ்க்கையிலே இந்த வசனம் நிறைவேறுவதாக. அவர்கள் முந்தின சீரை பார்க்கிலும் நற்சீர் உண்டாக செய்வீராக, பூர்வ நாட்களில் இருந்தது போலவே அவர்களை ஸ்தாபிப்பீராக என்று ஜெபிக்கிறோம். நீர் அப்படி செய்ய போகிற தயவுக்காய் ஸ்தோத்திரம். இயேசு இரட்சகர் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. Amen.